இலங்கை ஒலிபரப்பு கொடுத்தாப்பனம் முஸ்லிம் சேவை நேரம் எட்டு மணி முப்பது நிமிடம் இன்றைய நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக நாடகம் கல்யாணமாம் கல்யாணம் எழுதியவர் திக்வல்லை ஜும்ரி

அதில் எங்கட ரெக்ஸ்பர்ட்டையும் டக்ளாஸையும் காட்டு கொண்டு கேளுமா எங்கேந்து சரி ஒன்று வந்து மெச்சாவி செட்டாவ காட்டியும் கறி செட்டி மேக்கப் பண்ணி கொண்டே தான் ஈகோணுமா ஈகி அப்போ ஒரு மீன் போனாலும் இன்னொரு மீன் வந்து வலையில மாட்டிக்கொள்ளாமலா ஈக்கும் அப்படித்தானே நானும் வந்து மாட்டிக்கொண்டி ஆஹ் போதும் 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 நீ பாட்டுங்க கொஞ்சம் முட்டா போதுமே

கொஞ்சம் சரி நீங்க இன்றைக்கே வரணும்னு சொல்லி கொக்கு மாதிரி அவங்க ஒத்த காலிக்கொள்ள இல்ல வீட்டுல வேறு தீக்கி மனுஷிக்கு பீச்சுக்கு போகவே தீக்கி பாக்கு போற தீக்கின்னு சொல்லி அவங்களுக்கு வர வேணும்னு சொல்லி அதுக்கு போற ஒரு சும்மா சாரி விஷயம்

பார்த்தேன் ரெண்டு மாங்காவா ஆ என்னைப்பா செலுத்தீங்க நீங்க வாரவங்களுக்கு வற்றாப்பு செஞ்சு சங்காத்தம் செஞ்சு கொண்டிருக்கிறதுக்கு மறுவா இன்னொரு நாளைக்கு ரெடி பண்ணோன்னு வழியா ஓ ஐ அப்ப செல்லமான விஷயம் இல்லை தான் எப்படி எண்டா ஐடியா ஆ எப்போ பார்த்தாலும் குஷுனியும் வாசலும் வாசலும் குஷுனிமா நாங்களும் வேண்டும் மெஷினா ஐ சரி நீனே கட்டறம் இல்லாமல் மெஷினா அன்னைக்கு உங்களோட உம்மட அந்த வட்லாப்பத்தை திண்டு போட்டு சரியா இந்த இற பொழுங்கின் அந்த முதலையாட்ட நான் வந்து மாற்றினே போல இவங்களை வந்து உங்களோட வட்டலாப்பத்தை திண்டு போட்டு சுவர வாட்டு வாங்கி சொல்லித்தான் எனக்கு இந்த எப்படி பரப்ப பெரிய வட்டலாப்பம் செஞ்சு கொடுத்து புடிக்கோடு சீமானா இப்ப இப்ப அப்படித்தான் சொல்லிங்க நான் என்ன மீட்டர்ல பட்டத மீட்டர்ல பட்டதாங்க இந்த கொண்டு சும்மா சாட்டர் இருக்கதால மட்டும் என்னோட பேச கேச வர சரியா சரி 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 ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்களே பாட்டுக்கு பாட்டு மாதிரி நீட்டுக்கு நீண்டதுக்கு நீங்க சண்டை புடிச்சு கொண்டே சுட்டித்தான் எந்த நாளும் போட்டு போட்டு கிளவியாய் கொண்டே இந்த ஆளுக்கு நல்ல நாளு தான் சும்மா நாளும் எல்லாத்துக்கும் கொண்டு போட்டுக்கொண்டு எங்களுடைய பரம்பரையத்தான் இழுக்க வாரேன் ஓ எல்லாத்துக்கும் பலா எழுத்துக்கொண்டு கேமுக்கு தான் மாறை ஓ நான் தான் பட்டு மாயோன்னு மயக்கி ஸ்கூலில் படிக்க செல்லியும் எம்புட்டு பெருவில் எங்கே ரூட்டு சண்டையை பற்றியே என்னமோ டெலிட்ராமா பசங்க படிச்சு கொண்டிருந்தேன்

ද තා පෝට ඩ ර ඉවර ාබා හ ැග ලා පෝන හජිප ලැකි විදේ මනිතන් මළක ොන්වාකන්නේ. ඕ වන්නේ කලසි එන්නයිච එන්න විචච அා දරු කඩ කప ක න රන්නම ලාට ල්ලට වන් ම ේ බෝකල් එන්න සෙල්ල නනි පී දේ. එන්න සෙල්ල නනි ප්‍රීදේ ල බෝට පැජමයි කල්බේලකි ඉප මයිගෝ. ரே சும்மா செல்லப்படாது குட்டி என்று சென்னா அவங்களுக்கு நல்லாவே புடிச்சி ஐனால அவங்களுக்கு இந்த விஷயத்துல மிச்சம் புரியும் ஆனண்டு சென்னாலும் குட்டி ஆடு கொழுத்தாலும் வலுவலுப்பு தீராதென்று சென்னை போல உம்ம காரி தான் கொஞ்சம் குழப்பத்துக்கு வாசி போலேக்கென்று செல்லி ஆ அப்படியா சென்னை

ரெண்டு பேரும் சண்டே கொஞ்சம் விட்டு போடுங்களேன் இப்ப அவங்க டைமும் சரி போடிக்கு இப்படியோ ஆள் மாறி ஆள் மாறி சண்டை பிடிச்சுக்கொண்டே இருந்தா தூர்ல கல்யாணம் பண்ணி சரி நடக்குமா ஆ வந்துட்டான் போக போக சுருக்கா பிட்டு மோத்த கீற்ற துடைச்சி கிரிச்சு கொஞ்சம் பவுடர் கீட்டரை போட்டு போட்டு நீங்கள் பொண்ணு மாதிரி பல்லு முப்பத்து ரெண்டு இல்லாட்டி வீக்கரை சரி காட்டி கூட டக் பக்குன்னு சொல்லி ஓப்பனிங் பட்ஸ் வருபாரு சுருக்கா முன்னுக்கு வந்து நில்லுங்க நான் நீ தந்த மாதிரி சும்மா மெல்ல நட நடந்து இந்த கோச்சி தனி நடக்கிய போல கொண்டு சரியா அவங்க பேசக்கூடாது சும்மா தோது போலவும் இல்லாம உமா மாதிரி சண்டை கொடு போலவும் ஒரு அஹிங் கொண்டு போடுவோன்னு சரியா எல்லாத்துக்கும் ரெண்டு பேருக்கும் மருவ மருவ செல்வன் செட்டப்புல மட்டும் சொதப்பிக்குள்ள வாங்கணும் எல்லாத்துக்கும் ஷட்டப்புன்னு செல்லு மட்டும் கப் சின்னதா போதும் சரியா ஆஹா வாங்க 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 எல்லாரும் வாங்க கொஞ்சம் சொன்னாங்க கேட்டு மண்ணுச்சுக்கோங்க காவல் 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 இது என்ன சொன்ன ஏய் எல்லா சாமான்களையும் கவனமா பார்த்துட

சரிய அண்டைக்கு நாங்க போச்சலே அப்படித்தான் காலை தயார் பஞ்சராபி மூணு மணி தியாலம் சப்பானி பொட்டினை போல சப்புன்னு ஒரே இடத்துல தான் சில போயிடும் இல்லாம

அளவுக்கு அடங்கலாப்பட்ட எல்லா வேலை வட்டிவளையும் அவதான் பார்த்து பார்த்து செய்தே அப்படியா எல்லாரும் நல்லா போட்டுக்கொண்டு நினைச்சுக்கணுங்களோட

எங்கிட்ட மகன் ஜாசிண்ட ஒரு முக்கியமான கண்டிஷன் தான் அவருக்கு வார பொஞ்சாதிக்கு குஷினிக்கு போயிட்டு நல்ல சமைக்க தெரிஞ்சுக்கணும் என்று வயசுல இருந்தே பிள்ளை அப்படித்தான் வரத்தோம்

අරයිවියා අඩ දම අද දයිවි ඒදෙඩියම අවක සිින්නකාටලේන්දේ අයිතනය වේල එඟට බාපකිට ඔරු පලීිය කාරොන්ඩ ඉදල්ිය ඔරු මාදරයේ මුට්ටියගෙටි හවවේ තත්තානා පලවිනේ ඕ එඟට දද නහූටල ස්ටාර්්ක ර පොම්්ල කාරෝටන නිශල් සෙන්න්නනාකා අරි?

படிச்சுக்கா படிச்சிக்க நீங்க சும்மா இல்லாட்டி பீசா ஓணுமா

അവളുടെ പഠപ്പ പത്തി കി തയ്യൽ വേലയെല്ലാം നല്ല പസാം അവ തച്ച அப்ப இங்கிலஷ் எல்லாம் பேச தெரியாட்டியும் பாபாவுக்கு போல அவசந்த எல்லாம் விளங்கும் ஓஹோ விழிஞ்சா நீ அந்தியாவை காட்டியும் வாட்ஸ்அப்லயும் ஈந்து கொண்டு துணியாவில எல்லா கூட்டாளிமாருக்கும் இங்கிலீஷால தான் மெசேஜ் பண்றேன் அதை பார்த்து பார்த்து எல்லாருமே ஜாதி ஆயிக்கு ஜாதி தான் செல்றேன் இல்லை நான் எதுக்கு கேட்டேன்னு சொன்னால் நாளைக்கு லண்டனில் பெய்த்து வாழ போகிற பிள்ளை அங்கே மகனோட சேர்ந்த ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கு போகக்கொள்ள இல்லாட்டி ஒரு நாலு பேரை சந்திக்க கொள்ள எங்கட மகன்டைய ஸ்டேட்டஸுக்கு ஏற்ற மாதிரி ஓ கட்டாயம் கட்டாயம் இங்கிலீஷ் வரும் இவன் கெட்டி காரி போ போ நல்லா பொழுசாகவே பொஷாகிடுவா

மாப்பிழைய கல்யாணம் அங்க பசுந்த வந்த பொண்ணுகள் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் வலசல் வளசல் கிளைச்சல் பார்த்தேன்

ஆஹ் வாங்க யாரன்னமா நீங்க இம்பனி துருக்க வாரீங்கன்னு சொல்லி நாங்க நினைக்க இல்ல இருங்க ஓ சாய்புனானா உமரு விஷயம் பேசணுமான விஷயத்த சும்மா இழுத்து கொண்டிருக்காம சுட சுடவே பேசி கீசி முடிச்சு கொண்டா நல்லமில்லையா ஆஹ் சரி சரி அவங்க என்னைய சொல்லிக் கொண்டு போறாங்க

எனக்கு ரெண்டு பேரும் ஒத்துமையாயிருந்தா அது எனக்கு போதும் ஏன்னா எனக்கு என்னோமா அப்பதான் முக்கியம்

கல்யாணமாம் கல்யாணம் ஹஜ் பெருநாள் சிறப்பு நாடகம் கேட்டீர்கள் எழுதியவர் திக்வல்லை ஜும்ரி பங்கெடுத்து கலைஞர்கள் தாயார் பிந்தி கலாபூசணம் நெய்ரஹீம் சஹீத் கணவர் மீரா சாஹிப் கலாபூசனம் மஹதி ஹசன் இப்ராஹிம் மகள் நோனா ஜமீலா ஷில்மியா ஹாதி மாப்பிள்ளை யாசரின் தந்தை சலீம் யால் ஜாபிர் ஃபரீத் புரோக்கர்